இன்றைய நாள் இனிய நாளைத் தொடர்ந்து நன்னாள் விண்ணப்பம். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு திங்கள் ஆண்டு ஆணித்திங்கள் பதிமூன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூன் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை, இரண்டாம் வளர்பிறை பிற்பகல் இரண்டு மணி வரை, புனர்பூசம் விண்மீன் காலை பத்தேகால் மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஐம்பத்தி இரண்டாவது குறள். மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சித் தாயினும் இல். ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. வாவிவாய் தங்கிய நுண்சிறை வண்டினம் காவிவாய் வன்னையும் கானப்பேரன்னலை நாவிவாய் சாந்துளும் பூவுளும் ஞான நீர் தூவிவாய் வெய்து நின்றாட்டுவார் தொண்டரே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. தொண்டர் குழாம் தொழுதேத்த அருள் செய்வானை சுடர்மழுவாட்படையானை சுழிவான் கங்கை தென்திரைகள் பொருதிலி செஞ்சடகினானை செக்கர்வான் ஒளியினானை சேராதென்னி பண்டமரர் கொண்டுகந்த வேள்வியெல்லாம் பாழ்படுத்தும் த தலையறுத்து பற்கொண்ட கண்டகனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. நம்பியாண்டார் நம்பிகள், முதலியாண்டான், ராமர் பிரான், தன்வந்திரி, பொன்னம்பலடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திருவாலங்குடி, சீர்காழி, பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழைவடிவ புனர்பூச விண்மீன் முதலாம் திருமுறை. பொறிகிளரவமும் போலித மதியமும் கங்க என்னும் நெறிபடு குழலிடை சடைமிசை சுழவி வெந்நீரு பூசி கிரிபட நடந்து நல் கிளிமொழி அவர் மனம் கவர்வர் போலும் செறிவொழில் தழுவிய திருநெல்வேலியுரை செல்வர்தாமே. சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல் பதிமூணாவது பாடல்.
பூசுரர்க்கு இழிவு இலை ஆகத்து உயிர்கொன்று அருந்தலின் விண்புகுதா நிற்பர் கோசமெடுத்து உரை நவிற்று ஆசிரியர் சிறார்க்கு இதம் அதுவின் கொடுப்பான் முன்னர் ஆசுமிகு துயர் விளைத்தும் இதம் அதுவாய் பொருள் பெறலின் அரிய வேத ஓசை மிகும் அமர் உலகை அவர் வதைத்த சீவனும் பெற்று உய்தலாலே. பதிற்றுப்பத்தந்தாதி. ஆழ்வாயடியேனை எனது உள்ளம் அலைந்து உன்புலத் தொடர்பால் மால்குருவேனை நின்றிருவடிக்கு மலரிட்டுப் போற்றியே தமிழால் தாழ்தனக்காலாம் வாழ்வு தந்து அருள்வாய் தவத்தினர் உரையும் கோல் விட்டிடாமல் பணி செய்யும் கொள்கை கூடிடச் செய்வாயே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். இன்று பிறந்த நாள் காணும் திருவண்ணாமலை பாஸ்கரன், இலக்கியவியல் பிரபு, வணிகவியல் அனிலாவின் அப்பா, கணிப்பொறித்துறை பூபதி ஆகியோரும் மணநாள் காண்போர் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவானப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் திருவண்ணாமலை, துறையூர், பேரூர், திருமுதுகுன்ற, திருப்போரூர் ஆதீனங்களிலும் உதகை ஆதீனம், மதுவை ஆதீனங்களிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பெங்களூரில் திருக்கூட்டத்தின் நிகழ்வுகளில் கலந்து கொள்கிறோம். அதிலும் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேலுற்றி உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.